தாகூர் அவர்கள் வழங்கி சிறப்பிச்சார். ஒரு இராணுவ வீரன் அப்படிங்கிறது ஒரு உணர்வு, அது ஒரே அடையாளம். அப்படிப்பட்ட இந்திய தேசிய இராணுவ படையை உருவாக்கியவர் நமது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். ஒரு கூட்டத்துக்கு
பிறந்த தினத்தை மிக மகிழ்ச்சியோடு இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி இங்கே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நேதாஜி அவர்களுடைய பிறந்த நாள் மிகச்சிறப்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அது ஒரு வீரனுக்கு புகழடி செலுத்துவதற்காகவும் இந்த தேசத்தின் விடுதலையை பெற்றுக் கொடுப்பதில் பெரும்பங்கு வகித்தவருடைய பிறந்த நாளை கொண்டாடும் விதமாகவும் இங்கே குழுமியிருக்கின்றோம். இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய முன்னாள் ராணுவ வீரர்கள் இந்த தேசத்திற்காக 15 வருடத்திற்கு மேற்பட்ட 30 வருஷங்கள் வரைக்கும் தன்னுடைய தியாகத்தை, தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து இந்த தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்த முன்னாள் ராணுவ வீரர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல கரவொலியை எழுப்பி இந்த நேதாஜி பிறந்த நாளிலே வாழ்த்துக்கள். பெருமையோடு இந்த சுதந்திரத்தை நெருங்கும் வேளையிலே இந்திய ராணுவம் கண்டிப்பாக இந்த தேசத்தை விடுதலை நோக்கி எடுத்து சென்றுவிடும் என்ற நோக்கத்தில் ஆங்கிலேயர்கள் பயந்து கொண்டு ஒரு நூற்றாண்டு முழுவதுமாக காந்தியடிகள் அகிம்சையிலே போராடி ஒரு நூற்றாண்டு முழுவதுமாக மிகவும் அதிகமாக இந்த தேசத்தின் விடுதலைக்காக பாடுபட்ட திரு சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய நெருக்கடியின் காரணமாகவும் 1947 வெள்ளையர்கள் வெளியேறினார்கள். இந்த நாடு சுதந்திரம் பெற்றது. பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்திட நாம் உறுதியேற்போம் என்று கூறி அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் மா. முருகேசன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
நாட்டின் விடுதலைக்காக போரிட்ட, அகிம்சை வழியிலே போரிட்ட மகாத்மா காந்தியடிகள் ஆயுதமேந்தி போராடிய இந்திய தேசிய இராணுவ படை என்கின்ற அமைப்பை உருவாக்கி, INA படையை உருவாக்கி வெள்ளையர்களை ஆயுதமேந்தி போராடி விரட்டி அடித்து நமக்கு விடுதலையை பெற்றுத்தந்த மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவர்கள். நம்முடைய மாபெரும் தலைவர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவர், அன்பு தலைவர் ஐயா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய INA படையில் பணியாற்றி நாட்டிற்கு சென்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சியின் அத்துணை நிலை நிர்வாகிகளே, பொதுமக்களே, வணிக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் பணிவோடும் அன்போடும் வணங்கி மகிழ்கிறேன். தலைவர் அன்பு தலைவர் ஐயா அவர்கள் விழா பேருரை
இருக்கிறது, சிக்ஸ் சென்சஸ் இருக்கிறது என்று சொன்னால் அதை தவிர்த்து விட முடியாது. அப்படி என்ன அந்த மனிதரிடம் இருக்கிறது என்று சொன்னால், அந்த வீரம், அந்த விவேகம், அந்த தொலைநோக்கு பார்வை, சிந்தனை, இவைகளெல்லாம் அவருக்கு பிரிட்டிஷ் கல்வி தந்ததல்ல, லண்டனிலே படித்ததால் மட்டும் வந்ததல்ல. இது வங்கத்திலே பிறந்து உண்டு. அவர் ஹிந்தி பேசுவதில்லை, வங்கம் பேசுவான். தமிழன் தமிழ் பேசுவான். தமிழுக்கு இலக்கியங்கள் உண்டு, வங்க மொழிக்கும் இலக்கியங்கள் உண்டு. மொழி மீது தீராத பற்று கொண்டவர்கள் வங்காளிகள், தமிழர்களும் அப்படித்தான். பாகிஸ்தான் தன் மீது உருது மொழியை திணித்த போதுதான் வங்க தேசம் பிறந்தது. கிழக்கு பாகிஸ்தான் தகர்ந்து போனது. ஆக மொழியின் அடிப்படையிலே பிறந்ததுதான், மதம் ஒன்றுதான், ஆனால் மொழி வேறு. மொழியின் அடிப்படையில் தான், கலாச்சாரத்தின் அடிப்படையில் தான். ஆக வங்காளிகளுக்கும் நமக்கும் ஆயிரம் ஆயிரம் ஒற்றுமைகள் உண்டு. அதிலே பிறந்த நேதாஜி போஸ் ஆயுத போர் தான் வழி என்பதை அவர் உணர்ந்தார். காங்கிரஸ் கட்சியிலே அகில இந்திய காங்கிரசின் தலைவராக இருந்தவர் மகாத்மா காந்தி அவர்களுடைய அகிம்சா போராட்டங்கள் பலன் தராது என்று அவர் கருதியதால் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஒரு இயக்கத்தை தோற்றுவித்தார். அதுதான் ஃபார்வர்ட் பிளாக். சிங்கப்பூரிலே முதலிலே எழுப்பிய கொடி, நாட்டிய கொடி, இந்திய தேசிய ராணுவத்தின் இந்திய அரசாங்கம் சிங்கப்பூரிலே அவர் அமைத்ததுதான் the government in exile, வெளிநாட்டிலே அமைக்கப்பட்ட இந்திய அரசாங்கம். அமைச்சர்களை அறிவித்தார், பிரகடனங்களை வெளியிட்டார். ஏன் யுத்த பிரகடனத்தை கூட சிங்கப்பூரில் இருந்துதான் வெளியிட்டார். அமெரிக்காவோடும் இங்கிலாந்தோடும் போர் தொடுக்கிறோம் என்ற போர் பிரகடனத்திலே இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர் என்கின்ற முறையிலே அவர் கையெழுத்திட்டார். ஒரு 8 அமைச்சர்களை நியமித்தார். உதவிகளை மக்களிடம் கேட்டார். பெரிய கம்பளம் விரிக்கப்படுகிறது. ஒரு 50,000 மக்களுக்கு இடையிலே நேதாஜி பேசுகிறார். உங்களுக்கு, கிழக்காசிய மக்களுக்கு, இந்தியாவிற்கு, மலேயாவிற்கு விடுதலை வேண்டுமா? இந்த இராணுவத்திற்கு, நாங்கள் அமைத்திருக்கின்ற இராணுவத்திற்கு உதவி செய்யுங்கள், உங்களிடம் இருப்பதை தாருங்கள் என்று கேட்டார்.
மக்கள் எல்லாம் ஆண்கள் பெண்கள் ஓடி வந்து கழுத்திலே இருப்பதை கையிலே இருப்பதை அத்துணையையும் கழட்டி போட்டார்கள். பெண்கள் அணிந்திருந்த நகையை காதில் இருந்த கடுக்கன் வரை கழட்டி அதிலே போட்டார்கள். காலிலே விரலிலே இருக்கின்ற மெட்டி வரை கழட்டி போட்டார்கள். நேதாஜி அப்பொழுதுதான் உணர்ந்தார், மக்கள் நம்மை கைவிட மாட்டார்கள். நீங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டிலே சிறையில் தான் இருப்பீர்கள். யாராவது டொனேஷன் கேட்கிறவங்க உன்னை ஜெயில பிடிச்சி போடுவேன்னு சொல்லுவாங்களா? நேதாஜி சொன்னார் என்று சொன்னால் சொன்ன வாய் நேதாஜி உடையது, அதை பேச சொன்ன இதயம் நேதாஜி உடையது. நேதாஜி பேசியதன் காரணம் தேசத்தின் விடுதலை, விடுதலைக்கான போர், போருக்கான ஆயுதம், போர் படைகளுக்கான உணவு அவரை கேட்க சொன்னது. அந்த தைரியம் இன்றைக்கு நமக்கு இருக்கிறதா? இந்த விழாவை எடுக்க வட்டார தலைவரிடம் சொன்னேன், நீங்கள் சென்று கடைகளிலே வர்த்தகர்களிலே வசூல் செய்து இந்த விழாவை நடத்துங்கள். அதுதான் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சிக்கு ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி அல்ல, அல்லது அமெரிக்காவில் இருக்கின்ற டெமோக்ராட்டிக் பார்ட்டி அல்ல. பகிரங்கமாக பணம் வசூல் செய்கிறார்கள். பகிரங்கமாக பக்கத்திலே பல்லாயிரம் கோடி ரூபாய் வைத்திருக்கின்ற முதலாளிகளை வைத்திருக்கின்றார்கள். பக்கத்திலே தான் வைத்துக் கொண்டு பதவி ஏற்கிறார் இருக்கிறார். அவர் பக்கத்திலே விவேக் ராமசாமி இருக்கிறார். அவர் பக்கத்திலே நம்முடைய நாட்டினுடைய மிகப்பெரிய முக்கிய அமெரிக்காவில் இது பட்டவர்த்தனம், பணம் அரசியல் கட்சிக்குள்ளே வருவது. ஆனால் இது அப்படிப்பட்ட நாடு அல்ல, இன்றைக்கும் இல்லை அல்ல. இது இந்த கட்சிகள் இன்றைக்கு மிக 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 குறைவு. சாதாரண மக்களிடம் என்றைக்கு நாம் காசு வாங்கி கட்சி நடத்துகிறோமோ அப்பொழுதுதான் இந்த கட்சியும் வளரும், நம்முடைய சிந்தனைகளும் வளம் பெறும். ஒருவரிடம் வாங்கிவிட்டால் போதும் என்று அம்பானிகளை தேடினால், அதானிகளை தேடினால் நிச்சயமாக இந்த தேசம், இந்த பல்வேறு தரப்பட்ட மக்கள் வாழ்கின்ற, ஏழை எளியவர்கள் வாழ்கின்ற அமெரிக்காவிற்கு முற்றிலும் எதிரான மாறுபட்ட சமூக பொருளாதார அமைப்பை கொண்ட இந்தியா முன்னேற முடியாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வரலாற்றை படிக்கின்ற பொழுது சிலவற்றை படிக்க நேர்ந்தது. ஜப்பானியர்களிடம் அவன் கேட்கின்ற போதும், இந்தியாவிற்குள் வந்து நீங்கள் தாக்குவதை நாங்கள் விரும்பவில்லை, உங்கள் கைகளால் இந்தியர்கள் மாண்டு போவதை நான் எதிர்பார்க்கவில்லை.